களை கட்டிய மாடு விடும் திருவிழா மின்னல் வேகத்தில் சீறி பாய்ந்த காளைகள் 250க்கும் மேற்பட்ட காளைகள் கலந்து கொண்டது. வேலூர் மாவட்டம் குடியாத்தம் அடுத்த எர்த்தாங்கல் கிராமத்தில் ஸ்ரீ சாமுண்டீஸ்வரி அம்மன் திருவிழாவை முன்னிட்டு மாடுவிடும் திருவிழா நடைபெற்றது. மேலும் முன்னதாக இக்கிராமத்தில் எருது விடும் சாலைகளில் மண் கொட்டி மண் சாலையாக வடிவமைக்கப்பட்டது. அரசு விதிகளின்படி போட்டியில் கலந்து கொள்ளும் அனைத்து காளை மாடுகளுக்கும் கால்நடை மருத்துவர் குழு மருத்துவ பரிசோதனை மேற்கொண்ட பின்னரே போட்டியில் கலந்து கொள்ள அனுமதிக்கப்பட்டது. ஒரு எருது 2 சுற்றுகள் விடப்பட்டு அதில் அதிவேகமாக ஓடும் மாடு வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படும். இதில் முதல் பரிசாக 81,000, இரண்டாவது பரிசாக 71,000, மூன்றாவது பரிசாக 61,000 உட்பட மொத்தம் 70 பரிசுகள் அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் எருதுவிடும் திருவிழாவில் 250க்கும் மேற்பட்ட காளைகள் கலந்து கொண்டது. காளைகள் உரிமையாளர்கள், இளைஞர்கள் மற்றும் பார்வையாளர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். எருதுவிடும் திருவிழாவில் காவல்துறையினர், தீயணைப்பு துறையினர் மற்றும் மருத்துவ குழுவினர் விரிவான பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்திருந்தனர். மேலும் அருள்மிகு சாமுண்டீஸ்வரி அம்மன் கோவில் அறக்கட்டளை தலைவர் துரை வெங்கடேசன் கலந்து பரிசுகளை வழங்கினார்.
சாமி ஒரு மணிக்கு விழாக்குழு அறிவிப்பு. ஒரு மணிக்கு வாங்கிட்டு 52 ரூபாய். Right side, right side, தெருவில் ரைட் சைடு. தைரியம் இருந்தா தொட்டுப்பார். 9 மணி 62 பாயிண்ட், 9 மணி 62 பாயிண்ட். சரியாக சரியாக என்னாச்சு என்னாச்சு? ஏழாச்சு ஏழாச்சு. ஓடலையா ஓடலையா? நடக்குதா? 15 செகண்ட், 15 செகண்ட். 0 0 1 ரூபாய், 1 ரூபாய், 1 ரூபாய்.
கீழே வாங்கி பாருடா. ஏய், கீழே வாங்கி பாரு.
ஆந்திரா லேடிஸ் லெஃப்ட் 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 left. ஆந்திரா சொல்றாரு, லெஃப்ட் சொல்றாரு. ஏய் ஏய், லெஃப்ட் வருமா? ஆனா இப்படி லெஃப்ட் எப்படி பயப்படுறா? மாறு மாறு. ஏய் உடுப்பா. ஏய் தலைவா, லெஃப்ட் உடுப்பா. மாடு. ஏய் வாயா, அப்படி லெஃப்ட். ஒன்னு காலையில நம்பர் 2 நாங்க ரெடி. ஆந்திரா லேடிஸ் லெஃப்ட் லெஃப்ட் left. ஆந்திரா சொல்றாரு, லெஃப்ட் சொல்றாரு. ஏய் ஏய், லெஃப்ட் வருமா? ஆனா இப்படி லெஃப்ட் எப்படி பயப்படுறா? மாறு மாறு. ஏய் உடுப்பா. ஏய் தலைவா, லெஃப்ட் உடுப்பா. மாடு. ஏய் வாயா, அப்படி லெஃப்ட்.